நபிமார்கள் அனுப்பப்பட்ட காரணங்களில் உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துதலும் ஒரு காரணம். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்தின் நோக்கத்தை பற்றி சொல்லுவார்கள். முதலாவது நோக்கம் படைப்பினங்களை படைத்தவனின் பக்கம் அழைப்பது. இரண்டாவது நோக்கம் படைப்பினங்களிடத்திலே இருக்கக்கூடிய ஒழுக்க சீர்கேடுகளை நேர்வழிப்படுத்துவது. மூன்றாவது நோக்கம் அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய நோய்களை அகற்றுவது. இந்த அடிப்படையில்தான் நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலம் முதற்கொண்டு இன்று வரை அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே கூறுகிறான், பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலம் மின்ஹும். உம்மியீன்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களிடம் இருந்தே ஒரு ரசூலை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறான். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹ். அந்த ரசூலுடைய நோக்கம் என்ன? யத்லு அலைஹிம் ஆயாத்திஹ், அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காட்டுவார். அதற்கு பிறகு அல்லாஹ் கூறுகிறான், வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்ம. குர்ஆனையும் ஹிக்மத்தையும் கற்றுக் கொடுப்பதற்கு முன்னால் வயுஸக்கீஹிம், அவர்களுடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துவார், அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்குவார். அல்லாஹ் நபி அனுப்பப்பட்ட, ரசூல் அனுப்பப்பட்ட நோக்கத்தை அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்துகிறான். வ இன் கானூ மின் கப்லு லஃபீ ضلالின் முபீன். இந்த நபி அனுப்பப்படுவதற்கு முன்னால் இவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருந்தார்கள். அந்த வழிகேட்டிலிருந்து இவர்களை அழைத்து வர வேண்டும் என்றால் அங்கே குர்ஆன் ஓதப்பட வேண்டும், அதற்கு பிறகு தஸ்கியா செய்யப்பட வேண்டும். அந்த கல்விற்கு தஸ்கியா செய்யப்பட வேண்டும். அந்த குர்ஆனையும் அந்த ஹிக்மத்தையும் உள்ளத்திலே சுமப்பதற்கு அந்த உள்ளம் தயாராக வேண்டும். அதை பரிசுத்தப்படுத்துவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலை அனுப்பினான் என்று ரசூல்மார்கள் அனுப்பப்பட்ட நோக்கத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான்.